ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரிக்கு அம்மா போட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா டாக்டர் எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு வந்து நம்ம காவேரியை ரொம்பவே கேரிங்கா பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு இப்படி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு இல்லம்மா நீ கிடைச்சதுக்கு தான் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சாரதா இருந்துட்டு கதவை தட்டுறாங்க. ஐயோ அம்மா வந்துட்டாங்களே, நீங்க ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி இருந்துட்டு ஆஹ் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு சரி சரி நீ போய் கதவை தர நான் ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்த திறக்கிறாங்க. திறந்த உடனே நம்ம காவேரி கிட்ட நல்லா இருக்கா, இப்ப எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு நம்ம சாரதாவை தொட்டு தொட்டு பேசவும் நம்ம சாரதாக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இங்க பாருடி, உன்னை தொட்டு பேசாத தொட்டு பேசாதன்னு எத்தனை முறை சொல்றது நானு, எப்ப பாரு தொட்டு ப பேசுற வழியே உனக்கு சரியா வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்சிற மாதிரி பேசிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு ஐயோ என் பொண்டாட்டி எப்படியெல்லாம் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு இந்தா புடி கஞ்சி கஞ்சி வச்சிருக்கேன் குடிச்சிட்டு படுத்துட்டு தூங்கு போய் அப்படின்ற மாதிரி ரொம்பவே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு குடிச்சிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு அதை வாங்கிட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னா நம்ம அம்மாவே இப்படியே பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு காவேரி, அம்மா வந்திருக்கிறதுனால தான் அப்படி பேசுறாங்க, மற்றபடி அத்தை வந்து உன் மேல ரொம்ப பாசமா தான் இருக்காங்க, அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத காவேரி அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும் காவேரி இருந்துட்டு எனக்கு தெரியுங்க, இருந்தாலும் அம்மா இப்படி பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட காவேரி சொல்லவும் அதுக்கப்புறம் இங்க பாரு காவேரி, எதுக்கு எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நான் உன் கூட நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லவும் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு எனக்கு காவேரி கூட பேசணும் போல இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா கிட்ட சொல்லவும் சாரதாக்கு ரொம்ப கோவம் வந்தது. இங்க பாருடி, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, நீ போயிட்டு காவேரி கூட பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஒரு வாரம் காவேரி கூட பேசலன்னா உன்னால இருக்கவே முடியாதா, அவ ஒன்னும் செத்து ஒண்ணு போல, அந்த ப அந்த வீட்டுலதான் இருக்கா, நீ அவ கூட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா கால் பண்றாங்க காவேரிக்கு. கால் பண்ணி பேசுறாங்க. காவேரி நீ ஏதோ தப்பா நினைச்சுக்காதடி, உன்னை பார்க்க என்ன விடவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கங்கா இருந்துட்டு காவேரி கிட்ட சொல்லவும் இங்க பாருக்கா, ஆஹ் குழந்தைக்காக தான் இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியும்க்கா, ஆஹ் பரவாயில்ல விடுங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எனக்கு சரியாயிடும், அப்புறமா நான் உங்களை பார்த்து பேசிக்கிறேன், நீங்க பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நீங்க டைமுக்கு டேப்லெட் எல்லாம் போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு சரிடி பார்த்து பத்திரம்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு பொட்டிக் போறாரு. பொட்டிக் போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம பசுபதி கால் பண்றாரு. பசுபதி கால் பண்ணி என்னடா குமரா கடையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கவும், இங்க பாருடா நீ வந்து கோலம் மாதிரி பின்னாடி நின்று குத்தாத, முன்னாடி வந்து நில்றா, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் ரொம்பவே கோவமா நம்ம பசுபதி கிட்ட பேசுவோம். இங்க பாருடா, ஆஹ் உன்னால என்ன என்னை எதுவுமே பண்ண முடியாது, நான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தானே பண்ணிட்டு இருக்கேன், உங்களை நான் வாழவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம பசுபதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரனுக்கு ரொம்பவே கோவம் வந்து, இங்க பாருடா எனக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு என்னை டென்ஷன் பண்ணாத, நீங்க முதல்ல போனை வைடா அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் இருந்துட்டு போனை வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ஆஹ் குமரன் இருந்துட்டு எதுவுமே பயப்படாதனால நம்ம பசுபதி இருந்துட்டு ஐயோ இவன் எந்த எந்த ரியாக்ஷனுமே கொடுக்க மாட்டானே, இப்ப என்ன பண்றது இவனை அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ஏதாச்சும் பண்ணி இவனை க பதட்ட பத ப பதட்டப்பட வைக்கணும் இவனை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம பசுபதி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ராகினி இருந்துட்டு பசுபதி கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு ரொம்பவே பயமா இருக்குப்பா, நடக்கிறதெல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரம் நம்ம மாட்டிக்குவோம் போலியப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெண்ணிலாவோட மாமா எங்க இருக்கான், ஆஹ் அவன் எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி கேட்கவும், நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் ராகினி வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நீ வந்து வெண்ணிலாவோட மாமாவை மட்டும் பத்திரமா பாத்துக்கோ, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ராகினி கிட்ட வந்து பசுபதி சொல்லவும் பசுபதி இருந்து ஆஹ் பசுபதி சொல்லவும் ராகினி இருந்துட்டு சரிங்கப்பா நீங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்கப்பா, எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு, ஏதோ தப்பா நடக்கிற மாதிரி இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நம்ம ராகினி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா பசுபதி கிட்ட சொல்றாங்க. இங்க பாருமா, நீ எதுக்கும் பயப்படாத, அப்படியே மாட்டினா என்ன பண்ண பண்ணுவாங்க, ஜெயில போடுவாங்களா, கண்டிப்பா ஜெயில தானே போடுவாங்க, பரவாயில்ல நான் வெளியே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலா நம்ம பசுபதி இருந்துட்டு பேசிட்டு இருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு பயந்துட்டு இருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் நம்ம ராகினி வந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனே நம்ம வெண்ணிலாவோட மாமா கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பாருங்க, எந்த சூழ்நிலையிலும் ஆஹ் எங்க அப்பா தான் இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான், உங்க குடும்பம் மொத்தத்தையும் நாங்க உயிரோடே வைக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம ராகினி இருந்துட்டு வெண்ணிலாவோட மாமா கிட்ட மிரட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்கம்மா, எனக்கு வெண்ணிலா பொழைச்சா மட்டும் போதும், அவளை கூட்டிட்டு நான் கண்காணாத இடத்துக்கு போயிடுறேம்மா, நீங்க எங்களை மட்டும் விட்டுருங்கம்மா அப்படின்ற மாதிரி நம்ம வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு ராகினி கிட்டே கெஞ்சிட்டு இருக்காரு. இது முதல்லயே நம்ம விஜய் பேச்சை கேட்டிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா வெண்ணிலாவோட மாமாக்கு? ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, நம்ம வெண்ணிலா வந்து டாக்டர்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணிட்டு ஆஹ் இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு வெண்ணிலா வந்து கண்ணு முழிச்சாதான் கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம போலீஸ் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் விஜயை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆஹ் விஜய் வந்து தேடி தேடி கிடைக்காதப்போ ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. விஜய் மட்டும் கிடைச்சா அவனை என்ன பண்ணுவோம் பாரு அப்படின்ற மாதிரி போலீஸ் எல்லாம் ரொம்ப வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம விஜய் இருந்துட்டு கார்ல போடுறத போலீஸ் பாத்துடுறாங்க. போனதுமே நம்ம காரவே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க நம்ம போலீஸ் இருந்துட்டு. அதுக்கப்புறம் காவேரி வீட்டுக்கு நிறுத்திட்டு காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகிறத பார்த்த போலீஸ் வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக, இதுக்கு முன்னாடியே நான் அவகிட்ட கேட்டேன், ஆனால் அவள் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாளே, இப்போ அவளுக்கும் சேர்த்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் இருந்துட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை பார்க்கறதுக்காக மேலே போகிறாரு. போனதுமே நம்ம காவேரி இருந்துட்டு என்னங்க என்னங்க ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு நான் முக்கியமான வேலையாக வெளியே போயிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு எல்லாமே எல்லாரும் சேர்ந்துட்டு நம்ம காவேரி வீட்டுக்கு போவோம். நம்ம காவேரி இருந்துட்டு உள்ளதானே தனியாக தானே இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் சாரதா வந்து வெளியே கேட்குறாங்க, எதுக்காக எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் போலீஸ் இருந்துட்டு விஜயை தேடி தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே எங்கே விஜய் இருக்காரு, நீங்க எதுக்காக இங்கே வந்துட்டே இருக்காங்க, இங்கே தான் விஜய் இல்லைன்னு சொல்லிட்டே சொல்லிட்டோம்ல, நீங்க விசாரணைக்கு கூப்பிட்டா என் பொண்ணு மட்டும் தானே கூப்பிட்றேன்னு சொன்னீங்க, இப்ப எதுக்காக வந்து வந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, விஜய் இங்கதான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், சும்மா நாடகம் போடுற வேலைலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் இருந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாந்தி இருந்துட்டு எங்கதான் விஜய் இருக்காங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது, இங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சாந்தி இருந்துட்டு போலீஸ் கிட்ட கேட்கவும் போலீஸ் இருந்துட்டு இங்கதான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அப்படி இங்க இருந்தா நீங்க என்ன பண்றீங்க, உங்க பொண்ணையும் சேர்த்துதான் நாங்க ஜெயில போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம சாரதாக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. கங்கா இருந்துட்டு என்ன ஏன் ஏன் சார் இப்படியெல்லாம் பண்றீங்க, நாங்க நாங்க பாட்டுக்கு தானே இருக்கோம், உங்க பிரச்சனைக்கு ஏதாவது வந்தாங்களா, இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கு எந்த க சம்மந்தமே இல்லை, எதுக்காக திரும்ப திரும்ப இங்கவே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம கங்கா இருந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே இருக்காதீங்க, விஜய் இங்கதான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், காவேரி எங்கம்மா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. காவேரிக்கு உடம்பு முடியாம தனியா இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம போலீஸ் கிட்ட சொல்லவும் அந்த கதவை தரங்க நான் உள்ள பாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம காவேரியை வந்து கூப்பிடுறாங்க போயிட்டு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கதவை தட்டவும் நம்ம காவேரி வந்து திறக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து ஒளிஞ்சுக்கிறாரு. ஒளிஞ்சுக்கிட்டு ஆஹ் நம்ம ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் இருந்துட்டு காவேரி கிட்ட கேக்குறாங்க, எங்க விஜய் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு எனக்கு தெரியாது, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, எதுக்காக திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் காவேரி இருந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் இருந்துட்டு இங்க பாரு, விஜய் இங்கதான் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், எல்லாம் பார்த்துட்டு தான் நான் இங்க வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம காவேரிக்கு வந்து ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஆஹ் நீ தள்ளுமா நான் உள்ள போய் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம காவேரியை தள்ளி விட்டுட்டு ஆஹ் உள்ள போய் பாக்குறாங்க. எல்லா இடத்தையும் தேடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு கதவு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறத நான் போலீஸ் பார்க்கவும் ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம விஜய் வந்து கழுத்தை பிடிச்சிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே நம்ம சாரதாக்கு உசுரே போட மாதிரி ஆயிடுது. இவன் என்ன இங்க பண்றான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஷாக்கிங்கா காவேரியை பார்த்து என்னடி இது அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம காவேரியை வந்து ரொம்பவே கோவமா திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாருங்க சார், இவங்க எப்போ வந்தாங்கன்னு தெரியல சார், எனக்கு இவங்க இருக்கிறது இங்க இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க தம்பி, நீங்க எப்போ வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட கேட்கவும் விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, ஆஹ் நம்ம காவேரிக்கு வந்து உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதனாலதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு இங்க பாருங்க சார், விஜய் மேல எந்த தப்புமே இல்லை, அந்த பசுபதி தான் வெண்ணிலாவை மாடியில இருந்து தள்ளி விட்டு சாகடிக்க முயற்சி பண்ணா, நீங்க அவனை போய் விசாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்க பாருமா, ஆஹ் அப்படி இருந்திருந்தா இவன் விஜய் எதுக்காக தலைமறைவா இருக்கணும் அப்படி கேட்கவும் நம்ம காவேரிக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. நம்ம விஜய் இருந்துட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டே வெளியே போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம காவேரி இருந்துட்டு அழுதுகிட்டே இல்ல அவர் மேல எந்த தப்பும் இல்ல, அவளை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாந்தி இருந்துட்டு ஆஹ் என்ன கூத்து இது, ஆஹ் ஒருத்தனை உள்ள வச்சிருந்தா இத்தனை நாளா நீ இங்க குடும்பம் நடத்திட்டு இருந்தியா, அதுக்காக தான் நீ தனியா இருக்கன்னு சொல்லிட்டு இருந்தியா, இப்ப இந்த அம்மா போட்டிருக்கிறது உண்மையா பொய்யா இல்ல நீயே செட்டப் பண்ணதா அப்படின்ற மாதிரி நம்ம காவேரியை பார்த்து சாந்தி கேட்கவும் நம்ம காவேரிக்கு அழுகழுகையா வருது. இங்க பாருங்க, தப்பு தப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம காவேரி அழுதுகிட்டே சாந்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, சும்மா அவங்கள காவேரியை பத்தி ஆஹ் ஏதாச்சும் கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டே இருக்காங்க, பேசிட்டே இருக்காதீங்க, அவளே ஃபர்ஸ்ட் ரொம்ப கஷ்டத்துல இருக்கா, நீங்க மேலும் மேலும் பேசி பேசி கஷ்டப்படுத்திட்டே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சாந்தி இருந்து சாந்தி கிட்ட இருந்துட்டு கங்கா சொல்றாங்க. அதுக்கப்புறம் தங்கச்சிய சொன்னதும் ஏறிட்டு வரா பாரு, ஆஹ் புள்ளைய வயித்துல வச்சிருக்கன்றது கூட நெனப்பில்லை, அந்த மாதிரி பேசுறா இவ, நீ ஃபர்ஸ்ட் உள்ள போ, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம கங்காவை மிரட்டி உள்ள போக வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு எதுக்காகமா நீ இப்படி பேசுற, நீ முதல்ல ஊருக்கு போமா, இங்க இருக்கவே இருக்காத, ஆஹ் எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் இருக்குதுன்னா நீ ஒரு பக்கம் பிரச்சனைய கிளப்பிட்டே இருக்க, அமைதியா இருக்கவே முடியாதா உன்னால அப்படின்ற மாதிரி நம்ம குமரன் இருந்துட்டு ஆஹ் நம்ம சாந்தியை பத்தி கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம குமரன் இருந்துட்டு நிவின் கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்னதுமே நிவின் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நம்ம விஜயை பார்க்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனதுமே ஆஹ் நம்ம எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட கேட்கவும், காவேரிக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு, என்னால பார்க்காம இருக்க முடியல, அதனாலதான் வந்தேன், எப்படி போலீஸ் என்ன பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க கவலையே படாதீங்க, பசுபதியை கண்டுபிடிச்சு கண்டிப்பா உங்களை வெளியே எடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம குமரனும் நிவினும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் வந்து தாத்தா பாட்டிக்கு தெரியவும் தாத்தா பாட்டி இருந்துட்டு நம்ம விஜயை பார்க்க வந்துடுறாங்க. நம்ம நம்ம விஜய்க்கும் இந்த ச இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வருவாரா வரமாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.